அது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அக்டோபர் ஒன்னாம் தேதி. நான் சென்னையில் இருந்து மதுரையில் உள்ள என் வீட்டிற்கு சென்று கொண்டிருந்தேன். சென்னையில் எனக்கு அரசு வேலை இருந்தது. மதுரையில் என் சொந்த வீடு இருந்தது. அந்த நாட்களில் பள்ளி விடுமுறைகள் ஆரம்பமாகியிருந்தன. தசரா விடுமுறை காரணமாக எல்லா குழந்தைகளுக்கும் விடுமுறை கிடைத்திருந்தது. ஆசிரியர்களான எங்களுக்கும் எங்கும் செல்ல வாய்ப்பு கிடைப்பதில்லை. அதனால் நானும் என் வீட்டிற்கு சென்று சுற்றி வரலாம் என்று நினைத்தேன். பிறகு இரண்டாம் தேதி எனக்கு ரயில் இருந்தது. ஆனால் நான் ரயிலை தவற விட்டு விட்டேன். ஏனென்றால் வீட்டிலேயே என் பொருட்களை தயார் செய்ய தாமதமானதால் ரயிலை தவற விட்டு விட்டேன். பிறகு சரி, இன்று நான் ஸ்லீப்பர் பஸ்ஸிலேயே செல்கிறேன் என்று நினைத்தேன். ஆனால் பிரச்சனை என்னவென்றால் கடைசி ஒரு பேருந்து தான் இருந்தது. அதில் ஒரே ஒரு இருக்கை தான் மீதம் இருந்தது. அந்த ஸ்லீப்பர் இருக்கை காலியாக இருந்தது. அந்த பேருந்து முழுவதும் ஸ்லீப்பராகவே இருந்தது. அதாவது கீழேயும் படுக்கும் வசதி இருந்தது, மேலேயும் படுக்கும் வசதி இருந்தது. நான் சரி என்று சொன்னேன். பிறகு பேருந்து நடத்துனரிடம் ஒரு இருக்கை கிடைக்குமா என்று கேட்டேன். அதற்கு அவர், இல்லை மேடம், உங்களுக்கு இருக்கை கிடைக்காது. ஏனென்றால் ஸ்லீப்பரில் ஒரே ஒரு இருக்கை தான் காலியாக உள்ளது. அதில் ஒரு ஆள் இருக்கிறார். நீங்கள் சரி செய்து கொள்ள முடியுமா? அப்படியானால் நீங்கள் செல்லலாம். இல்லை என்றால் உங்களுக்கு இருக்கை கிடைக்காது. ஏனென்றால் எல்லா இருக்கைகளும் முன்பதிவு செய்யப்பட்டு விட்டன என்றார். பிறகு ஐந்து நிமிடங்கள் யோசித்த பிறகு, பரவாயில்லை, எனக்கு அதே இருக்கையை கொடுங்கள், நான் சரி செய்து கொள்வேன் என்று சொன்னேன். அந்த ஆள் எப்படிப்பட்டவர், என்னுடன் பயணிக்கப் போகிறவர் யார் என்று எனக்கு தெரியவில்லை. நான் இதையெல்லாம் யோசித்துக் கொண்டிருந்தேன். என் மனதில் விசித்திரமான எண்ணங்கள் வந்தன. ஆனால் நான் இதையெல்லாம் மறந்துவிட்டு தைரியமாக பேருந்தில் ஏறி என் இருக்கையில் படுத்துக் கொண்டேன். பிறகு நான் பார்த்தேன், பக்கத்தில் ஒரு பை இருந்தது. ஆனால் அந்த ஆள் இல்லை. பிறகு நான் ஜன்னல் வழியாக வெளியே பார்த்தேன். ஒருவேளை அந்த ஆள் தான் மேலே வந்து கொண்டிருந்தார். அவர் பார்ப்பதற்கு சரியாக முப்பது முப்பத்தைந்து வயதுடையவர் போல் இருந்தார். அதாவது அவர் ஒரு வயது முதிர்ந்தவர் இல்லை, ஒரு இளம் பையனை போலவே இருந்தார். ஓ சரி, இவர் மாமா இல்லை, இல்லை என்றால் முழு பயணமும் சலித்து போயிருக்கும் என்று நினைத்தேன். பிறகு அந்த பையன் வந்தான். ஜீன்ஸ் மற்றும் சட்டை அணிந்திருந்தான். பிறகு அவன் அந்த ஸ்லீப்பர் பஸ்ஸிலேயே தன் ஆடைகளை மாற்றிக்கொள்வதை பார்த்தேன். அவன் ஜீன்ஸை மாற்றி லோவர் அணிந்து கொண்டான். பிறகு மேலே வந்து படுத்து கொண்டான். மேடம், இது என் இருக்கை என்று அவன் சொன்னான். அதற்கு நான், எனக்கும் இதே இருக்கை தான் கிடைத்தது, நீங்கள் பஸ் நடத்துனரிடம் கேளுங்கள் என்று சொன்னேன்.
பிறகு பஸ் நடத்துனர் அவனுக்கு புரிய வைத்தார். அவன், ஓ சரி, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை மேடம், வசதியாக இருந்தால் நான் முற்றிலும் சரிதான் என்றான். இப்போது பயணம் தொடங்கிவிட்டது. நான் அவனை பார்த்தபோது அவன் பாட்டு கேட்க ஆரம்பித்தான். ஏனென்றால் அவன் புளூடூத் அணிந்து பாட்டு கேட்டுக் கொண்டிருந்தான். பிறகு மெதுவாக நேரம் கடந்தது. சுமார் பத்து நிமிடங்களுக்கு பிறகு பேருந்து கிளம்பியது. பேருந்து மெதுவாக சென்று கொண்டிருந்தது. பிறகு வேகம் எடுத்தது. இப்போது ஸ்லீப்பர் பஸ்ஸில் அதிக இடம் இருக்காது. இரண்டு பேர் இருந்தால் இருவரும் ஒருவரை ஒருவர் தொடுவார்கள். ஆனால் எங்களுக்கிடையே இதுவரை எந்த தவறான புரிதலுக்கும் வழிவகுக்கும் பேச்சு நடக்கவில்லை. ஆனால் நான் பார்த்தேன், இரவு ஆக ஆக அந்த ஆள் மெதுவாக என் பக்கமாக வந்து கொண்டிருந்தான். முதலில் எனக்கு விசித்திரமாக தோன்றியது. ஆனால் நான் அமைதியாக இருந்தேன். பிறகு இது என்ன நடந்துவிட்டது, இவன் என்னுடன் ஏதாவது தவறு செய்ய போகிறானா என்று நினைத்தேன். என் மனதில் பல எண்ணங்கள் வந்தன. பிறகு நான், இவன் இன்னும் கொஞ்சம் மரியாதை குறைவாக நடந்து கொண்டால் நான் இவனை ஓரிரு அறை அறைவேன் என்று யோசிக்க ஆரம்பித்தேன். பிறகு ஐந்து நிமிடங்களுக்கு பிறகு அவன் இன்னும் கொஞ்சம் என் அருகில் வந்ததை கண்டேன். நான், நீ பைத்தியமா? உன் வீட்டில் அம்மா அக்கா இல்லையா? உன்னால் ஒழுங்காக தூங்க முடியாதா? உன் அம்மாவுடன் இப்படித்தான் தூங்குவாயா என்று கேட்டேன். அதற்கு அவன், மேடம், நீங்கள் என்னை தவறாக புரிந்து கொள்கிறீர்கள். என் அம்மா இப்போது இந்த உலகில் இல்லை. நான் எப்படி வசதியாக உணர்கிறேனோ அப்படித்தான் தூங்குகிறேன். நான் கீழே விழுந்து விட்டால் நீங்கள் எனக்கு சிகிச்சை அளிப்பீர்களா என்றான். பிறகு நான், சரி, அப்படியானால் நீ மூலையில் படுத்துக்கொள், நான் இங்கே படுத்துக்கொள்கிறேன் என்று சொன்னேன். அதற்கு அவன், சரி, நீங்கள் படுத்துக் கொள்ளுங்கள் என்றான். அவ்வளவு சொல்லிவிட்டு அவன் மூலையில் படுத்துக் கொண்டான். நான் ஓரத்தில் படுத்திருந்தேன். பேருந்து குலுங்கும் போது நான் அவன் பக்கம் நகர்ந்து கொண்டிருந்தேன். பிறகு அவன், மேடம் பாருங்கள், இதுதான் விஷயம். ஒரு பெண் தவறு செய்தால் சமூகம் அவளை தவறாக கருதுவதில்லை. ஆனால் ஒரு ஆண் ஒரு பெண்ணுக்கு ஏதாவது தவறு செய்தால் எல்லோரும் அவனை அடிக்க ஆரம்பித்து விடுகிறார்கள். ஆனால் ஒவ்வொரு ஆணும் கெட்டவன் என்று சொல்ல முடியாது என்றான். அவன் எவ்வளவு நல்ல பையன் என்பது போல் பேசினான். ஆனால் அவன் மனதில் என்ன மறைந்திருந்தது என்று எனக்கு தெரியவில்லை. மெதுவாக பேருந்து முன்னோக்கி சென்று கொண்டிருந்தது. பிறகு ஒரு பேருந்து நிறுத்தம் வந்தது. அங்கே மக்கள் பேருந்தில் ஏறினார்கள். இப்போது பேருந்து மிகவும் நெருக்கடியாக இருந்தது. அதாவது நிறைய பேர் இருந்தார்கள். பேருந்து அதன் வேகத்தில் சென்று கொண்டிருந்தது. எல்லோரும் தங்கள் தங்கள் இருக்கைகளில் படுத்திருந்தார்கள். மேலும் வழித்தடத்தில் நிறைய பேர் நின்று கொண்டிருந்தார்கள். ஏனென்றால் பேருந்து நின்றவுடன் நிறைய பேர் பேருந்தில் ஏறினார்கள். பிறகு அந்த பையன் மெதுவாக என் கழுத்தருகே கையை நீட்டியதை கண்டேன். நான், என்ன உனக்கு என்ன பிரச்சனை, எனக்கு ஒன்றும் புரியவில்லை என்று கேட்டேன்.
பிறகு நான் உடனடியாக பஸ் நடத்துனரை அழைத்தேன். பஸ் நடத்துனர், மேடம், உங்கள் கழுத்தருகே ஏதோ இருக்கிறது என்றார். அப்போதுதான் நான் பார்த்தேன், அவர்கள் இருவரும் எப்போது சேர்ந்து என் தங்கச் சங்கிலியை திருடினார்கள் என்று தெரியவில்லை. நான் அவர்களை பார்த்து கொண்டிருந்தேன். இப்போது நான் என்ன செய்வது என்று நினைத்தேன். பிறகு நான் சத்தமாக, நான் தங்க சங்கிலி அணிந்திருந்தேன், இந்த பையன் என் தங்க சங்கிலியை திருடி விட்டான் என்று கத்தினேன். ஏனென்றால் இவன் தான் என் கழுத்தில் கையை வைத்திருந்தான். நான் இவ்வளவு சொன்னதும் தூங்கிக் கொண்டிருந்தவர்கள் உட்பட எல்லோரும் என்னை பார்க்க திரும்பி பார்த்தார்கள். இந்த பையன் என்னுடன் ஏதோ தவறு செய்திருக்கிறான் என்று நினைத்தார்கள். ஆனால் அப்படி எதுவும் இல்லை. ஏனென்றால் அவன் என்னுடன் எந்த தவறும் செய்யவில்லை. மாறாக என் தங்க சங்கிலியை திருடிவிட்டான். ஒருவேளை அவன் ஒரு திருடன். ஒருவேளை இந்த நடத்துனரும் இதில் உடந்தையாக இருந்திருக்கலாம். அவன், மேடம், ஏன் பொய் சொல்கிறீர்கள்? நீங்கள் ஏற்கனவே சங்கிலி அணியவில்லை என்பதை நான் பார்த்தேன் என்றான். பிறகு நான், ஓ, உனக்கு இவ்வளவு தெரியுமா? அப்படியானால் நான் உனக்கு சொல்கிறேன். நான் இப்போதுதான் சங்கிலியுடன் வந்தேன். நீங்கள் இருவரும் ஏதாவது தந்திரம் செய்தால், நான் புகார் அளித்தால் என்ன நடக்கும் என்று யோசித்து பாருங்கள். என் கணவர் ஒரு போலீஸ் அதிகாரி, நான் ஒரு ஆசிரியை என்று உங்களுக்கு தெரியுமா? ஒரு பஸ் நடத்துனர் என்ற முறையில் நீங்கள் பயணிகளுக்கு சேவை செய்ய வேண்டும், அவர்களை கொள்ளையடிக்க கூடாது. நீங்கள் வெட்கப்பட வேண்டும் என்று சொன்னேன். நான் அந்த பஸ் நடத்துனருக்கு நிறைய பேசினேன். அப்போது பேருந்தில் இருந்த எல்லோரும் இறங்கி அந்த பையனை மிகவும் அடித்து விட்டார்கள். பிறகு கொஞ்ச நேரம் கழித்து அவனை சோதனை செய்த போது அவன் சட்டை பையில் இருந்து என் தங்க சங்கிலி கிடைத்தது. பிறகு நான் அதை எடுத்துக்கொண்டு நான் இவர்களுடன் இந்த பேருந்தில் செல்ல மாட்டேன் என்று சொன்னேன். நான் அங்கேயே இறங்கிவிட்டேன். ஆனால் நான் இறங்கும் போது எனக்குள் பயம் இருந்தது. இப்போது என்ன நடக்கும் என்று எனக்கு தெரியவில்லை. ஏனென்றால் இரவு மிகவும் இருட்டாக இருந்தது. நான் தனியாக ஒரு அமானுஷ்யமான சாலையில் இறங்குவது எனக்கு மிகவும் பயமாக இருந்தது. நான் இறங்கியதும் பேருந்தில் இருந்து எல்லா பயணிகளும் இறங்கிவிட்டதை கண்டேன். பேருந்து நடத்துனரிடமிருந்து தங்கள் பணத்தை பெற்றுக்கொண்டு என் அருகில் நின்றார்கள். அப்போது பேருந்து நடத்துனர் மன்னிப்பு கேட்டார். மேடம், தயவு செய்து என்னை மன்னியுங்கள், தயவு செய்து வாருங்கள், உங்கள் காரணமாக எல்லோரும் பேருந்திலிருந்து இறங்கிவிட்டார்கள் என்றார். நான் இந்த பேருந்தில் ஒருபோதும் செல்ல மாட்டேன். ஆனால் என்னுடன் இருக்கும் இந்த எல்லோருக்காகவும் நான் செல்கிறேன் என்று சொன்னேன். ஏனென்றால் அவர்களும் தங்கள் இலக்கை அடைய வேண்டும், நானும் மதுரை செல்ல வேண்டும். அதனால் தான் நான் இம்முறை பேருந்தில் ஏறுகிறேன். இனிமேல் எந்த பெண்ணையும் உங்கள் சகோதரி மற்றும் தாயின் கண்களால் பாருங்கள். யாருடைய ஏதாவது திருடவோ யாருடைய ஏதாவது அபகரிக்கவோ கூடாது.
திருட்டு மற்றும் குண்டர்களின் செயல்களுக்கு ஒருபோதும் மன்னிப்பு கிடைக்காது. அதனால்தான் உங்கள் வேலையில் எப்போதும் நேர்மையாக இருங்கள். ஒருபோதும் ஒரு நிர்கதியான பெண்ணை உங்கள் வலையில் சிக்க வைக்காதீர்கள். நீங்கள் அதன் பாவத்தை நினைத்து கூட பார்க்க முடியாது. அது எவ்வளவு பெரியதாக இருக்கும், உங்களுக்கு எவ்வளவு துன்பத்தை அனுபவிக்க வேண்டியதிருக்கும். பிறகு நாங்கள் எல்லோரும் பேருந்தில் அமர்ந்தோம். பேருந்து மெதுவாக அதன் வேகத்தில் நகர ஆரம்பித்தது. பிறகு நான் பார்த்தேன், என் சங்கிலியை திருடிய அந்த பையன் மேலே உள்ள இருக்கையிலிருந்து கீழே இறங்கி அமர்ந்திருந்தான். பிறகு அவன் என்னை பார்க்கவும் முடியவில்லை. ஏனென்றால் அவன் அப்படி ஒரு செயலை செய்திருந்தான். நானும் அவனிடம் எதுவும் சொல்லவில்லை. ஏனென்றால் அவன் பேசும் அளவுக்கு எந்த வேலையும் செய்யவில்லை. பிறகு பேருந்து மதுரை வந்ததும் நான் இறங்கி ஆட்டோ பிடித்து நேராக என் வீட்டிற்கு வந்தேன். என் மனம் மிகவும் குழப்பமாக இருந்தது. என் பயணம் இப்படி இருக்கும் என்று நான் கனவிலும் நினைத்ததில்லை. கடவுளுக்கு நன்றி, என் தங்கச் சங்கிலி எனக்கு பாதுகாப்பாக கிடைத்தது. எனக்கு எந்த கெடுதலும் நடக்கவில்லை. நான் எல்லா பெண்களுக்கும் இவ்வளவு சொல்ல விரும்புகிறேன். இரவு எவ்வளவு தாமதமாக இருந்தாலும் கட்டாயமாக எந்த ஒரு அந்நியனுடன் பயணம் செய்யாதீர்கள். ஏனென்றால் அந்த ஆள் எப்படிப்பட்டவர், என்னென்ன செய்ய முடியும் என்று உங்களுக்கு தெரியாது. முடிந்தவரை பகலில் வெளியே செல்லுங்கள். இரவில் வீட்டிலேயே இருக்க முயற்சி செய்யுங்கள். ஏனென்றால் இந்த காலத்தில் என்னவெல்லாம் நடக்கிறது என்று உங்களுக்கு தெரிந்திருக்கும். அதனால்தான் கவனமாக இருங்கள், எச்சரிக்கையாக இருங்கள். நன்றி.